அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் இந்த வாரம் எப்படி அமைகிறது, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்றவை விலகி தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அனைத்தும் சாதகமாக அமையுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலையும் உருவாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கும்போது ஆனால் இந்த தருணத்துல பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக உங்களை தேடி வரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான சாதகமான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் ராசியின் நாதர் ஆறில் வலம் வருகிறார். ஆனால் அவர் அங்கு வக்ரம் பெற்றிருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சிறந்த பலனை இருக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும், அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதி ஆறில் அமர்ந்திருப்பதும் மிக சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பு. சனி மற்றும் சுக்கிரனின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குகிறது. மோட்சக்காரகரான கேது லாபத்தில் வலம் வருகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபம் உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு ஒன்பது பத்து என பல இடங்களில் வலம் வருகிறார். உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெறுகிறார் சந்திரன். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் உறுதியாகவே குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் சிறப்பான தருணமாக நிச்சயமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகநிலைகளில் மிகவும் அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கிரகநிலைகள் வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பை எந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன என்று பார்த்தால் உறுதியாகவே ஜென்மத்தில் உஷ்ண கிரகமான சூரியன் இருப்பது சாதகமற்ற அமைப்பு. அதே போன்று நீச்சம் பெற்ற அமைப்பில் ஜென்மத்தில் வலம் வருகிறார் புதன். இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதியாகவே மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் இருப்பதால் உடல் நலத்தில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக இந்த வேளையில் தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதே வேளையில் குடும்பஸ்தானத்தில் மிக வலுவாக வலம் வருகிறார் உச்சம் பெற்ற அமைப்பில் குரு. எனவே சற்று கவனத்துடன் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்க வேண்டும். அதிசாரமாக சென்றிருந்தாலும் கூட இந்த வேளையில் நேர்கதியில் தான் வலம் வருகிறார். எனவே கூடுதல் கவனம் தேவை. அதே போன்று ராகுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் வரலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மை நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சங்கடங்களை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி அமைகிறது என்று பார்த்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். குடும்ப உறுப்பினர்கள் தங்களுடைய பணிகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து செயல்படுவதால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல சிறக்க சிக்கல்கள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை விரைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தியாகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண முயற்சி உள்ளிட்டவை மனதிற்கு பிடித்தபடி சிறப்பாக கைகூடும். எதிர்பாராத பணவரவு உள்ளிட்டவை இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதால் உறுதியாகவே சிக்கல்களில் இருந்து வெளிவருவதால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் உத்தியோக ரீதியான தொழில் ரீதியான பணிகளில் உங்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பலர் சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் மேற்கொண்டாலும் கூட அவை அனைத்தையும் இந்த தருணத்தில் முறியடித்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த யோக பலன்களும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவை தடையில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். காரண காரியமின்றி நிறுத்தி வைக்கப்பட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் உடனடியாக வந்து சேரும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சலுகைகள் கூடும் தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதோடு நிதி சார்ந்த விஷயங்களை மிகவும் சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்டவற்றை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அனுகூலமாக கைகூட போகிறது. தவறவிடாமல் சரியாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி நன்மை நிறைந்த தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு.
பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையும். கலைத்துறையில் தற்போது உச்சபட்ச வளர்ச்சியை பெற்றிருப்பவர்களை எண்ணி பாருங்கள். அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்தார்கள் என்று நினைத்து பாருங்கள். அப்படி இருந்தவர்களால் இப்படி உச்சபட்ச வளர்ச்சியை பெற முடிகிறது என்றால் உங்களால் ஏன் முடியாது என்று சிந்தித்து பாருங்கள். உங்களது திறமையின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். திறமை இல்லாமல் அதிர்ஷ்டத்திலேயே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற முடியும் என்றால் உங்களுடைய திறமையை சரியாக பயன்படுத்தினால் எவ்வளவு பெரிய வளர்ச்சி காண முடியும் என்பதை உணர்ந்து துலாம் ராசிக்காரர்கள் செயல்பட்டால் கலைத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமையும். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக மாற்றிக்கொள்ளலாம். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. மாணவர்களின் உடல்நலத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகள் அனைத்தும் பூர்த்தியாகும். எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்பு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று ஒரு நாள் மட்டுமல்ல தொடர்ந்து ஒன்பது வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நவகிரக தோஷங்கள் அனைத்துமே விலகி உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகப்பெரிய அளவில் அற்புதமாக கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள்.